வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கார்த்தால மார்க்கெட் 140 பாயிண்ட் ப்ளஸ். ஏன் 140 பாயிண்ட் ப்ளஸ்னால், ட்ரம்ப் பாகவதரும் மோடி, பிரதமர் மோடியும் திரும்பி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பேசி ஒரு ட்ரேட் டீல் கொண்டு வரதாக பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. நவம்பர் மாதத்துக்குள்ளே ஒரு மாதிரி ஒரு விடுவு கிடைக்கும் அப்படின்னு இங்கே லோக்கல் கவர்மெண்ட் சர்க்கிள்ஸ்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. அதே சமயத்தில் ரெண்டு டார்க் க்ளவுட்ஸ் இருக்குது. இன்றைக்கி அது மார்க்கெட் இக்னோர் பண்ணியிருக்கு. ஒன்று, அமெரிக்காவில் ஒரு குரூப் ஆஃப் ரிப்பப்ளிகன்ஸ் என்ன பண்ணுறாங்க, தி ஹையர் ஆக்ட் அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க. HIRE act. அதாவது வெளிநாட்டில் நீங்கள் வந்து சாஃப்ட்வேர் அவுட் சோர்ஸ் பண்ணிங்கன்னா உங்கள் பேரில் எக்ஸ்ட்ரா 25% டேக்ஸ் போடணும், அந்த சாஃப்ட்வேர் ஜாப்ஸை இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு குரூப் ஆஃப் ரிப்பப்ளிகன்ஸ் வேலை செஞ்சுட்ருக்காங்க. அந்த ஆக்ட் வருமா வராதான்னு நம்மளுக்கு தெரியாது. பட் அது ப்ரப்போசல் ஸ்டேஜில் இருக்குது. ட்ரம்ப் ஆகுவது லெஃப்டில் இருந்து பாரா ரைட்டில் இருந்து பாரான்னு தெரியாததுனால அது எப்படி போகும்னு தெரியாது. இதனால நம்ம IT sector ப்ரெஷரில் இருக்கும். ஆல்ரெடி ஒரு வருஷத்தில் 25%க்கு மேலே இன்ஃபோசிஸும் விழுந்துருச்சு, நம்மளோட டிசிஎஸும் விழுந்திருக்கு. இதெல்லாம் தான் பெரிய ஜெயின்ட்ஸ் ஆஃப் ஐடி. இவங்க எல்லாமே 25 to 30% விழுந்தது நம்ம மார்க்கெட்டில் ப்ரெஷரை போடும். இந்த ஹையர் ஆக்ட் பாஸ் ஆச்சுன்னா இந்தியாவோட ஐடி இண்டஸ்ட்ரிங்கிறது ப்ரெஷரில் ரொம்ப இருக்கும். இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி ஜாப்லெஸ் க்ரோத்துங்கிறது இன்னும் பெரிய ப்ராப்ளமில் வரும். இன்னும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு போகும் இந்த ஹையர் ஆக்ட் பாஸ் ஆர்டர் ஆச்சுன்னா. அதே சமயத்தில் ரஷ்யாவுக்கு ஒரு கெடு கொடுத்துருந்தாரு ட்ரம்ப் பாகவதர். அது கூட நீங்கள் பேச்சுவார்த்தை பண்ணலைன்னா நான் வந்து பொறுக்க ஆக்ஷன் எடுப்பேன்னு. அந்த டேட்டு வந்தது போச்சு. நான் சொன்ன மாதிரி பூட்டன் உனக்கும் பெப்ப உங்கள் அப்பனுக்கும் பெப்பேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அதனால இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்தியா மேலேயும் சைனா மேலேயும் இன்னும் டேரிஃப் போடணும் அப்படின்னு பேசியிருக்கார். ஆனால் யூரோப்பியன் யூனியனும் டேரிஃப் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். So European Union tariff India மேலே போடணும், போட்டால் நாங்களும் போடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். ஸோ மூணு டிஸ்டிங்க்ட் நியூஸ் இருக்குது. ஒன்று ஹையர் ஆக்டு, இன்னொன்று வந்து ட்ரம்ப்பு வந்து யூரோப்பியன் யூனியனோட சேர்ந்து சைனா இந்தியா மேலே டேக்ஸு, மூணாவது ட்ரம்ப்பும் பிரதமர் மோடியும் நேராக பேசுது. இது மூணுத்தில் என்ன பண்ணுவாருன்னு நம்மளுக்கு தெரியாது, எப்படி போய் முடியுங்கிறதும் நம்மளுக்கு தெரியாது. இதுதான் மூணு ப்ராட் கான்டர்ஸ் இந்தியாவில் நடக்க போகுது. இதில் மூணுத்தில் மோஸ்ட் லைக்லி பிரைம் மினிஸ்டர் மோடியும் அவரும் பேசுகிறது தான் நடக்க போகிறதுன்னு மார்க்கெட்டோட கெஸ்ஸு.
இதுதான் நடந்துகிட்ருக்கு. அதனால தான் நீங்கள் 140 பாயிண்ட் ப்ளஸில் மார்க்கெட்டில் காத்தால ட்ரேட் ஆகிட்டுருக்கு. கோல்டு கடைசியாக ஒரு ப்ரீதர் எடுத்துகிட்ருக்கு. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் டாப் அவுட் ஆகிடுச்சு. இந்தியாலேயும் டாப் அவுட் ஆகிட்டு 10,150 plus GST plus stamping சார்ஜஸில் இருக்குது. ஆல்மோஸ்ட் 11,000 ரூபாயில் இருக்குது 22 carat gold. 24 carat gold 11,000-த்தை cross பண்ணிடுச்சு. இன்னும் ஜியோ பாலிட்டிக்கலாக ஸ்டார்ஸ் வந்து அகேன்ஸ்ட் கோல்டாக அலைன் ஆகிற மாதிரி ஒன்றும் தெரியல. இது கம்ப்ளீட்லி ஜியோ பொலிட்டிக்கல் ரேலி. இன்றைக்கி நாளைக்கு அமெரிக்காவில் ஒரு இன்ஃப்ளேஷன் ஃபிகர் வரும். அந்த இன்ஃப்ளேஷன் ஃபிகரை வச்சு தான் டைரக்ஷனை தெரியும். ஒரு இடத்துல ஜாப் லாஸஸ் இருக்குது, இன்னொரு இடத்துல விலைவாசி ஏறிச்சுன்னா ஸ்டாக்ஃப்ளேஷன்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா இன்ஃப்ளேஷனும் ஜாஸ்தியாக இருக்குது, க்ரோத்தும் கம்மியாக இருக்குது. அப்போது Jerome Powell என்ன பண்ணுவார் அப்படிங்கிற கேள்வி வரும். அதனால தான் மார்க்கெட் வந்து ப்ரீதரில் எடுத்துகிட்ருக்கு. ஓவரால் ஸ்டாக் மார்க்கெட்டும் ஒரு ப்ரீதர் எடுத்துகிட்ருக்கு. ரெக்கார்டு ஹைஸில் இருக்குது. இது மாதிரி இருக்கவே நேற்று ஆப்பிள் வந்து அவங்களோட புது ஐஃபோன் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆப்பிள் வந்து iPhone 17 லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த iPhone 17 வந்து தின்னர் ஃபோனாக இருக்குது. அதை தவிர பல நியூ ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் இல்லை. உங்களுக்கு தமிழில் பல டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் ஆல்ரெடி இதை லான்ச் பண்ணியிருப்பாங்க. அதோட வாட்சும் ஐ வாட்சும் அதோட ஏர்பாட்ஸும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஐ வாட்சுங்கிறது பிபிஎம் மானிட்டரோட போட்டிருக்காங்கங்கிறாங்க. ஸோ ப்ளட் ப்ரெஷரை அதில் எப்போ வேணால் மானிட்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓவராலாக ஒரு அளவுக்கு ப்ரைமரி ஹெல்த் கேருங்கிறது வாட்சுக்கு மூவ் ஆகும், வேரபிள்ஸுக்கு மூவ் ஆகும்னு சொன்னது நடந்துகிட்ருக்கு. இந்த வேரபிள்ஸ்க்கு மூவ் ஆகும். எக்கனாமிக்ஸில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் அப்படிங்கிறது வந்து பெருசாக பேசப்படலை. சாட் ஜிபிடியோட போன வருஷன் வந்து அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக அதுக்கு முன்னாடி இருந்ததோட இம்ப்ரூவ் பண்ணலை, அதனால் லிமிட்ஸை ரீச் பண்ணிடுத்தோ அப்படின்னு ஃபஸ்ட் டைம் ஒரு மேஜர் பப்ளிகேஷனில் ஒரு நெகட்டிவ் ஆர்டிக்கலும் வந்திருந்தது. ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது இப்படி கொஞ்சம் ஊசலாடுது. எல்லாருமே bespoke small scale small language model அவங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு லாங்குவேஜ் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு தனித்தனியான மாடல்ஸை டிசைன் பண்ணுறாங்க. இது ஆப்பிள் மாதிரி கம்பெனிக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜை கொடுக்குது. நியர்லி $1 பில்லியன் டேரிஃப்காக எக்ஸ்ட்ரா பே பண்ண போகிறது ஆப்பிள். அந்த $1 பில்லியன் பே பண்ணாலும் ப்ராஃபிட்டபுளாக இருப்போம்னு ஆப்பிள் சொல்லியிருக்காங்க. இந்த டேரிஃப்னால விலை ஏற்றலை. $799லேருந்து $1030 வரைக்கும் ஐஃபோன் 17ஓட வேல்யூ இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆப்பிளோட ஸ்டாக் இதனால் கொஞ்சம் கீழே விழுந்தது, ஏன்னா மார்ஜின்ஸ் குறையும்னு. பிராட்காம், குவால்காம் இது மாதிரி இம்பார்ட்டன்ட் சப்ளையர்ஸ் ஆஃப் ஆப்பிள் கூட ஸ்டாக்கு வேல்யூ இறங்கியிருக்கு இந்த பீரியடில். ஓவராலாக ஆப்பிளை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்குறாங்க.
மக்கள். நம்மளுக்கு டைரெக்டாக ஆப்பிள் இல்லாட்டாலும் த்ரூ பஃபட் தாத்தா ஒரு போர்ஷன் வச்சுருக்கோம். தாத்தா முன்யோதிகமாக முக்கால்வாசியாக பெரிய போர்ஷனை முன்னாடியே கொடுத்துட்டு ஹாப்பியாக smiling in the bank wait பண்ணிகிட்ருக்காரு. அதனால் இந்த செய்தி நம்மளுக்கு நற்செய்தி தான் இன்றைக்கி. அடுத்தது நியூஸு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வருவோம். இந்தியாவில் ஃபஸ்ட்டு நியூஸ் வந்து டாட்டாவோட ஹீலியாஸ், அதாவது மல்டி வாட்ச் பிராண்டு, மற்ற பிராண்ட் வாட்சையும் அவங்க பிராண்ட் நேமில் விற்கிறது. அது 700 கோடி இருக்குது டேர்ன் ஓவரை 3 வருஷத்தில் 2000 கோடி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அப்படியே ஜூடியோலையும் ஒரு சிஸ்டர் பிரான்ச் மாதிரி பேர்ன்ட் டோஸ்ட் அப்படின்னு ஒரு பிராண்டை ட்ரெண்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பேர்ன்ட் டோஸ்ட்டுங்கிறது பேசிக்லி ஒரு டீ காஃபி சாப்பிட்ற மாதிரி ஸ்நாக்கிங் ஜாயிண்ட்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப லோ லெவல் லான்ச்சு. பூனா, பெங்களூர் இது மாதிரி சிட்டியில் ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரிய வருது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டாட்டாஸில் வந்து நிறைய ரீட்டைல் ஃபோக்கஸாக இருக்குது. இது ஏன்னா புது ஓனரோட தம்பி வந்து புது எம்பரர் அவர் தான். அவர் ரீட்டைலில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணியிருக்கார் அவர் என்டையர் கேரியரில். அதனால தான் பார்த்தீங்கன்னா கம்பெனியோட ஃபோக்கஸே கொஞ்சம் ரீட்டைலில் போகுது. அதே சமயத்தில் டாடா மோட்டார்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரிட்ஜ் லோன் அவங்க அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. மார்கன் ஸ்டான்லியும் மிட்சுபிஷி பேங்க்கும் சேர்ந்து அவங்களுக்கு வேணுங்கிற $4.5 பில்லியன் லோனை கொடுக்கறத ஒத்துட்ருக்காங்க. இந்த $4.5 பில்லியன் லோன் எதுக்கு வேணும்னா, இவாக்கோவை அவங்க வாங்கிறதுக்கு இந்த ரெண்டு பேங்க்கும் ஃபைனான்ஸ் பண்ணுறதா ஒத்துட்ருக்காங்க. அதே சமயத்தில் இன்றைக்கி ஒரு IPO ஓடிட்டுருக்கு. அது Urban Company IPO. நம்ம வீட்டில் ஒரு ப்ளம்பர் வேணும், எலக்ட்ரீஷியன் வேணும்னா நம்ம டெக்னாலஜி யூஸ் பண்ணி கூப்பிடுற IPO. இது மெயினாக வந்து எக்ஸிஸ்டிங் ப்ரமோட்டர் வெளில போகிறாங்க. 98 to 103 இருக்குது ப்ரைஸு. 35% கிரே மார்க்கெட்டில் ப்ரீமியமில் இருக்குது. ஒன்றா நீங்கள் உருட்டி பாருங்கள், லக் அடித்தா உடனே வெளில போயிடலாம். இன்னொன்று, இந்தியாஸ் மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் கம்பெனி ஒரு IPO வரப்போகுது. அந்த கம்பெனி பேர் லென்ஸ்கார்ட். பியூஷ் பன்சல் அப்படிங்கிறவர் ஆரம்பித்த கம்பெனி. அவர் அமெரிக்காவில் மைக்ரோசாஃப்டில் ஒர்க் பண்ணவர். மைக்ரோசாஃப்டில் பல வருஷம் ஒர்க் பண்ணிட்டு வெளில வந்தவர். கூட சுமந்த் காப்பின்னு ஒருத்தரை சேர்த்துக்கிட்டார். அவர் வந்து இந்த ரேபேன் அது மாதிரி ஹை எண்டு கண்ணாடி விற்கிற கம்பெனியில் ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தவர். அவர் ரீட்டெயிலில் போனார். ரீட்டைல் சக்ஸஸ் ஆகலன்னொன்னே இவர் கம்பெனியில் வந்து சேர்றார். இவங்க வந்து ஐடிஜி வென்சர்ஸில் டிசிஎம் சுந்தரம்ங்கிறவருக்கு ரெகுலராக மெயில் அனுப்பிச்சிட்டே இருந்தாங்க. அந்த சுந்தரம் ஒரு வாட்டி வெளிநாட்டுக்கு போகிறச்ச இந்த மெயிலை ரிப்பீட்டடாக பார்த்தோன்னே அவர் ஆஃபீஸ்லேருந்து பெட்டி அப்படிங்கிற ஒருத்தரை அனுப்பிச்சு இந்த கம்பெனி நொய்டாவில் என்ன பண்ணுறது, இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு பார்க்க போயிருக்கிறாங்க.
அவங்கள்ட்ட சரியான பிஸ்னஸ் பிளானும் கிடையாது. ஆனால் அவங்கள ஐடிஜி வெஞ்சர்ஸுங்கிறவங்க இப்போ பேர் மாறிடுச்சு. அந்த கம்பெனியை வந்து பெங்களூரில் கூப்பிட்டு அவங்கள பேச சொன்னோன்னே அவங்களுக்கு 40% ஸ்டேக்குக்கு 20 கோடி ரூபா காசு கொடுத்தாங்க. அதில் ஆரம்பித்த கம்பெனி இது ஒரு வித்தியாசமான விஷயம் பண்ணுது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுல் பேக் எண்டை டைஅப் பண்ணிட்டாங்க. ஸோ பல இடத்துல ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, பல ஊரில் எக்ஸிஸ்டிங் பிராண்டை வாங்கி இன்டர்நேஷ்னல் பிராண்டாகவும் மாறிட்டாங்க. அதே சமயத்தில் இப்போ வந்து வெறும் டெக்னாலஜியை வச்சு ஃப்ரண்ட் எண்டில் விற்றா மட்டும் போகாது, நம்மளே தனியாக கடை போடணும்னு பல இடத்துல கடையை போட்டாங்க. In matter of within 10 years ஒரு $1 பில்லியன் கம்பெனி இவங்க பில்டப் பண்ணிட்டாங்க. மற்ற கம்பெனி மாதிரி இல்லாமல் இவங்க ஃபுல் சக்ஸஸ்ஃபுல்லான கம்பெனியாக அவங்க அவங்கள வளர்த்துக்கிட்டாங்க. ப்ரமோட்டர் ஒருத்தர் வேணுங்கிறதுனால அவருக்கு கம்மி விலையில் இந்த எக்ஸிட் பண்ணுற இன்வெஸ்டர்ஸ்லாம் ஷேர்ஸை திரும்பி கொடுத்து அவரை திரும்பி 10% மேலே ஆக்கி ப்ரமோட்டராக வச்சுருக்காங்க. இந்த கம்பெனி பப்ளிக் இஷ்யூ போட்டுதுன்னா வேல்யூவேஷன்ஸ் இனிஷியலி ஹையாக இருந்தாலும் இது ப்ராஃபிட் மேக்கிங் கம்பெனி. இது கைலன் பார்க்கர்னு அமெரிக்காவில் முதல்ல ஒரு கம்பெனி நடத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்க. அதை வந்து ஆடம் கிராண்ட்டுங்கிற சைக்காலஜி ப்ரொஃபஸர் ஒரிஜினல்ஸுங்கிற புஸ்தகத்தில் கவர் பண்ணியிருக்காரு. அதை அப்படியே ஈ அடிச்சாங்க காப்பி போட்டு இந்தியாவில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காரு. டைட்டன் ஹை ப்ளஸ் பண்ண முடியாததை இவங்க பண்ணி அதோட பல மடங்குகள் இந்த கம்பெனி வளர்ந்துருக்கு. ஸோ இந்த கம்பெனியை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் வாட்சில் போட்டு வைப்போம். இப்போதைக்கு நம்மளுக்கு வேல்யூவேஷனை பற்றி ஒன்றும் தெரியாது. உருட்டி பாருங்கள், அடித்தா மச்சம் வச்சுக்கோங்க. பட் அர்பன் கம்பெனியில் எக்ஸிட் பட்டனை தட்டிடுங்க, இதில் எக்ஸிட் பட்டனை தட்டாதீங்க. இது மாட்டினா பெருசாக லாபம் வரும் இந்த கம்பெனியில். அட்லீஸ்ட் டைட்டன் ஹை ப்ளஸோட 10 டைம்ஸ் பிக்கரு. இந்த கம்பெனி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மெட்ராஸ்லேயே பல இடத்துல ரீட்டைல் ஸ்டோர் இருக்குது. என் தம்பி வினோத் கூட கண்ணாடி வாங்குறச்ச சீப்பாக இருக்குன்னு இங்கேருந்து ஈஸியாக வாங்கிடுவான். ஸோ இங்கே பல காம்படிஷன் இருந்தாலும் இந்த ஸ்பெக்டக்கல்ஸுங்கிறது ஹை மார்ஜின் ப்ராடக்ட்டு. அதனால தான் இந்த ப்ராடக்டை அவன் சூஸ் பண்ணியிருக்கான். மார்ஜினை கட் பண்ணி ஈஸியாக சப்ளையரை மற்ற காம்படிஷனை காலி பண்ண முடியும். அதனால் இந்த கம்பெனியை டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். Infosys வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சாகிங் மார்க்கெட்டை ப்ரைஸை மேலே ஏற்றுறதுக்கு ஒரு பைபேக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு தான் அந்த போர்டு மீட்டிங்கில் அது கன்ஃபார்ம் ஆகும். அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பக்க பேங்க்கில் இருக்கிற பணத்தை எடுத்து அவங்க ஸ்டாக்கை அவங்களே வாங்கி நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸை குறைக்கிறாங்க.
நியூமரேட்டர் ஜாஸ்தியாக இருந்தும் மைனராக இன்க்ரீஸ் ஆனாலும் டினாமினேட்டர் குறைஞ்சதுன்னா அவங்களோட ஸ்டாக் விலை ஏறும். நேற்றுலேருந்து இன்ஃபோசிஸ் மேலே இருக்கிறதுக்கு காரணம் இதனால தான். இது லாங் டேர்மில் இன்வெஸ்டர்ஸுக்கு இது நல்லது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.